கழுத்தை நெரிக்கிற மாதிரி நம்ம சொல்றோம் பாருங்க யாருக்கெல்லாம் அப்படி துன்பங்கள் இருக்கிறதோ உங்கள் வீட்டுல நீங்க என்ன பெருமான வச்சு பெருமான் முன்னாடி ஒரு நெய் தீபத்தை ஏத்தி வச்சு மாசில் வீணையும் மாலை மதியமும் வீசு தென்றலும் வீங்கில வேணிலும் மூசு வண்டரை பொய்கையை போன்றதே ஈசன் எந்த இணையடி நிழலேன்னு ஒரு நாளைக்கு காலையிலையும் மாலையிலையும் காலையிலையும் மாலையும் நாற்பத்தி நாள் தொடர்ந்து

தனையிலேயும் இறைவன் அவரை காப்பாற்றி தந்தார்